ஸோ இந்த வீடியோவில் தமிழ் சங்கத்தை பற்றி பார்ப்போம். மூவேந்தரும் Tamil வளர்த்தனர் என்றாலும் சங்கம் வைத்து Tamil வளர்த்த பெருமை பாண்டியருக்கே உரியது. சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இல்லை. சங்கம் என்ற சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தியவர் மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் கிபி 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்த திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. முச்சங்கம் பற்றிய விரிவான செய்தியை வரலாற்றில் முதலில் சொன்னவர் இறையனார் அகப்பொருள் என்று அழைக்கப்படும் இறையனார் களவியல் என்ற நூலின் உரை ஆசிரியரான நக்கீரர். இப்போ முதல் சங்கம் பற்றி பார்ப்போம். முதல் சங்கம் இருந்த இடம் கடல் கொண்ட தென்மதுரை. அது பஃறுளி ஆற்றங்கரை ஓரமாக நடந்தது. இதன் காலம் 4440 ஆண்டுகள். இதில் குறிப்பிடத்தக்க புலவர்கள் யாருன்னா அகத்தியனார், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள், குண்டெறிந்த முருகவேல், முரிஞ்சியூர் முடிநாகராயர், நிதியின் கிழவன் இது போன்றோர். அதுக்கப்புறம் இதில் பாடிய புலவர்களின் எண்ணிக்கை 4449. இருந்த புலவர்களின் எண்ணிக்கை 549. இதில் முக்கியமான நூல்கள் என்னன்னா பெரும்பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை போன்றவை. இதை ஆதரித்த அரசர்கள் யாருன்னா காய்சின வழுதி முதல் கடுங்கோன் வரை மொத்தம் 89 பேர் ஆதரித்தாங்க முதல் சங்கத்தை. முதல் சங்கத்துடைய இலக்கணம் அகத்தியம். இந்த இலக்கணத்தை பின்பற்றியே இந்த நூல்கள்லாம் எழுதப்பட்டது. இப்போ ரெண்டாம் சங்கத்தை பற்றி பார்ப்போம். இது இருந்த இடம் கபாடபுரம், அதாவது குமரி ஆற்றங்கரை பக்கத்துல. இதுல அவருடைய ஆண்டு பார்த்தீங்கன்னா 3700 ஆண்டுகள் பழமையானது. குறிப்பிடத்தக்க புலவர்கள் அகத்தியனார், தொல்காப்பியனார், இருந்தகையூர் கருங்காலி மோசி, வெள்ளூர் காப்பியன், சிறு பாண்டுரங்கன், திரையன்மாறன், துவரை கோமான், கீரந்தை இத்தொடக்கத்தார். ஸோ இதில் உள்ள மொத்த நூல்கள், அதை பாடிய புலவர்கள் சொன்னா 3700 பேர். இருந்த புலவர்கள் 59 பேர். ஸோ முக்கியமான நூல்கள் பெருங்கலி, குருகு, வெண்டாளி, வியாழமாலை, அகவல்.
மற்றும் அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், பூதபுராணம், இசைநூல் விளக்கம் போன்ற பல நூல்கள் இந்த சங்கத்தில் வந்தது. இதை ஆதரித்த அரசர் யாருன்னா வெண்டேற்செழியன் முதல் முடத்திருமாறன் வரை 57 பேர் ஆதரித்தனர். ஸோ இதில் பின்பற்றிய இலக்கணம் என்னன்னா தொல்காப்பியமும் அகத்தியமும். இப்போ மூன்றாம் சங்கத்தை பற்றி பார்ப்போம். இது இருந்த இடம் தற்கால மதுரை. இதன் ஆண்டு 1850 ஆண்டு பழமையானது. இதில் குறிப்பிடத்தக்க புலவர்கள் சிறு மேதாவியார், சேந்தம்பூதனார், அறிவுடை அரணார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர் நல்லந்துவனார், மதுரை மருதன் இளநாகனார், கணக்காயர் மகனார் நக்கீரனார், இது போன்றோர். ஸோ இதை பாடிய புலவர்கள் 449 பேர். இருந்த புலவர்கள் அக்காலத்தில் வந்து 49 பேர். ஸோ இதில் குறிப்பிடத்தக்க நூல்கள் நெடுந்தொகை 400, குறுந்தொகை 400, நற்றிணை 400, ஐங்குறுநூறு, பதிற்று 10, 150 கலி, 70 பரிபாடல், கூத்து, வரி, சிற்றிசை, பேரிசை போன்றவை. ஸோ இதை ஆதரித்த முக்கியமான அரசர்கள் யாருன்னா முடத்திருமாறன் முதல் உக்கிரப் பெருவழுதி வரை 49 பேர் இதை ஆதரித்தனர். ஸோ இந்த மூன்று சங்கத்திற்கும் உரிய நூல் வந்து அகத்தியம். அதே நேரம் முத்தமிழ் இலக்கணத்திற்கு வந்து அகத்தியம் என்ற நூல், இயற்றமிழ் இலக்கணத்துக்கு தொல்காப்பியம் என்ற நூல், இசைத்தமிழ் இலக்கணத்துக்கு முதுநாரை என்ற நூல், நாடகத்தமிழ் இலக்கணத்துக்கு இந்திரகாளியம், பஞ்சமரபு என்ற இரு நூல்கள். இப்போ அகத்தியர் பற்றி பார்ப்போம். அகத்தியர் வந்து புலவரின் தலைவர் என்று கருதப்படுவார். இவருக்கு 12 மாணவர்கள் இருந்தார்கள். அவருள் தொல்காப்பியர், காக்கை பாடினியார், பனம்பாரனார், நத்தத்தன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர். இவர்கள் 12 பேர் எழுதிய நூலின் பெயர் பன்னிரு படலம். இது ஒரு புறநூலாகும். அகத்தியம் வந்து அகத்தியரால் எழுதப்பட்டது. இது 12,000 நூற்பாக்கள் கொண்டது. தற்போது நம்மிடம் உள்ள நூற்பாக்கள் வெறும் 103 மட்டுமே. இதில் 12 பகுதிகள் உடையது. அவை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, சந்தம், வழக்கியல், அரசியல், அமைச்சியல், பார்ப்பனவியல், ஜோதிடவியல், கந்தர்வம், கூத்து போன்ற பகுதிகளை உடையது.
இப்போ இறையனார் களவியலை பற்றி பார்ப்போம். முச்சங்கம் பற்றிய விரிவான செய்தியை கொண்ட நூல் இறையனார் களவியல் என்று முன்பே பார்த்தோம். ஸோ இதை இயற்றியவர் வந்து இறையனார் அல்லது ஆலவாய் உடையார் அல்லது சிவன் என்று கூறுவார்கள். இதில் இரண்டு இயல்கள் உண்டு. அவை களவு மற்றும் கற்பு. இது களவு என்ற இயல் அதிகமாக இருந்ததால் இதற்கு இறையனார் களவியல் என்று பெயர் போனது. இதில் 60 நூற்பாக்கள் உண்டு. இந்த நூலின் காலம் கிமு அல்லது கிபி முதல் நூற்றாண்டு என்று கருத்து வேறுபாடு உண்டு. இதற்கு உரை எழுதியவர் நக்கீரர். இதுவே தமிழில் தோன்றிய முதல் உரை. மற்றும் இறையனார் களவியலுக்கு 49 பேர் உரை எழுதியுள்ளனர். ஆனால் நக்கீரர் செய்த உரையே சிறந்தது என்று கூறியவர் உப்பூரி கொடிகிழார் மகனார் ருத்திர சன்மனார் ஆவார். ஸோ இத்துடன் நாம் சங்கம் பற்றிய இந்த வீடியோவை முடித்துக் கொள்வோம்.